ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
வேதங்கள் வகுத்ததால் வேதவியாசர் என்று அழைக்கப்படும் வியாச முனியே பார்ப்போற்றும் மகாபாரத நூலின் ஆசிரியர் ஆவார். ஒரு கதாசிரியராய் மட்டுமின்றி மகாபாரதக் கதையின் பல இடங்களில் கதையின் போக்கையே மாற்றும் ஒரு கதைமாந்தராகவும் தன்னைத்தானே இவர் உருவகப்படுத்தியுள்ளார். சொல்லப்போனால் சாந்தனு மன்னனுக்கும் அவர் மகன்களுக்கும் பின் வாரிசு என்று இல்லாத அஸ்தினாபுர குருகுல வம்சத்திற்கு திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரர் ஆகிய மூவரும் பிறக்க இந்த வியாசரே காரணமாவார். அப்படி பாண்டவர்களும் கௌரவர்களும் குருகுல வம்சத்தினரா அல்லது வியாச முனியின் வம்சத்தினரா என இன்றும் சர்ச்சைக்குரிய ஒரு வாதம் தோன்ற காரணமாய் இருந்தவரும் இவரே. அப்படிப்பட்ட வியாச மகரிஷியின் பிறப்பு குறித்தும் திருதராஷ்டிரர், பாண்டு, விதுரர் ஆகிய மூவரும் இவருக்கு எப்படி பிறந்தனர் என்பது குறித்துமான மகாபாரதக் கதையை நாம் இன்னைக்கு இந்த பதிவில் கேட்கலாம் வாங்க. சேதி நாட்டை உபரிசரன் எனும் மன்னர் ஒருவர் ஆண்டு வந்தார். கடும் தவங்களின் மூலம் இந்திரனின் நண்பனாகவும் நினைத்த நேரத்தில் வானில் பறக்கும் சக்தியைக் கொண்டவனுமான அம்மன்னனிடம் ஒருமுறை பித்ருக்கள் சிராத்தத்திற்கு ஒரு மானை வேட்டையாடித் தருமாறு கேட்டனர். மன்னனும் அதற்காய் காட்டிற்கு செல்ல அங்கே காற்றினால் கொண்டு வரப்பட்ட தேன் மணமுள்ள ஒரு மலரின் வாசனையை அவன் நுகர்ந்ததும் மன்னனின் உயிர் அணுவானது வெளிப்பட்டது. அதை அறிந்த மன்னனும் அது வீணாகக் கூடாது என எண்ணி துரிதமாய் செல்லும் பறவை ஒன்று, என் மனைவியானவள் இப்போது ருது காலத்தில் இருப்பதாலும் என் உயிர் வீரியம் வீணாகக் கூடாது என்பதாலும் என் இந்த விந்தை என் மனைவியிடம் அளிப்பாயாக என அதனிடம் பணிக்க, பறவையும் அதை ஏற்றுக்கொண்டு உயிரணுவைத் தாங்கியபடி வேகமாய் பறந்தது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாய் அப்பறவை அந்த உயிரணுவை தவறவிட்டது. அப்படி வழியில் தவறவிடப்பட்ட மன்னனின் உயிர் அணுவானது யமுனை ஆற்றில் விழ, அதை மீன் ஒன்றும் விழுங்க நேர்ந்தது. அந்த மீன் சாதாரண மீன் அல்ல. அது சாபம் பெற்று மீனாய் வாழும் அத்ரிகை என்னும் ஒரு அப்சர பெண் ஆவாள். அப்படி நீரில் விழுந்த மன்னனின் உயிரணுவை விழுங்கியதும் அம்மீன் வயிற்றில் ஆணும் பெண்ணுமாய் இரு மனிதக் குழந்தைகள் உருவாயின. சில காலங்களுக்குப் பிறகு அந்த மீன் ஒரு மீனவரின் வலையிலும் சிக்கியது. சரியாய் அந்த மீனவர் மீனை பிடிக்க, கருவுற்ற அத்ரிகைக்கும் 10 மாதங்கள் நிறைவுற்ற அப்போதே அவ்வேளையில் அவள் தன் இரு இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தாள். அதைக் கண்ட மீனவன் ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைந்து, மீனுக்குப் பிறந்த இரு மனிதக் குழந்தைகளையும் எடுத்துக்கொண்டு தன் மன்னன் உபரிசரனிடம் அதை ஒப்படைக்க அரண்மனை சென்றான். நடந்ததை மன்னனிடம் அம்மீனவன் விளக்க, மன்னனும் இரு குழந்தைகளும் தனக்கே பிறந்தன என்பதை அறியாமல், பிறந்த இரட்டையர்களில் ஆண் குழந்தையை தனக்கென எடுத்துக்கொண்டு பெண் குழந்தையை அம்மீனவனிடம் கொடுத்தான். அப்படி தன்னால் அப்சரப் பெண் அத்ரிகைக்கு பிறந்த தன் மகளும், பிறந்தது முதல் எப்போதும் மீன் நாற்றம் கொண்டவருமான அப்பெண் குழந்தையை உபரிசர மன்னன் மீனவனிடம் ஒப்படைத்து, இவள் இனி உன் மகளாகவே இருக்கட்டும் என்றான்.
மீனவனும் அவளை தன் இல்லம் எடுத்துச் சென்று அவளுக்கு சத்தியவதி எனப் பெயரிட்டு அவளை அன்புடன் வளர்த்தான். மிகுந்த அழகைக் கொடையாகக் கொண்ட அவள் இனிய புன்னகையையும் தன்னகத்தே கொண்டவளாய் வளர்ந்து வந்தாள். இருந்தும் மீன் நாற்றமானது எப்போதும் அவள் மீது வீசிக்கொண்டே இருந்தது. இளமைப் பருவத்தை அவள் அடைந்ததும் தன் வளர்ப்புத் தந்தைக்கு உதவியாய் யமுனை நதியில் அவருடன் ஓடம் செலுத்துவதை தன் வேலையாகக் கொண்டிருந்தாள் சத்தியவதி. இந்நிலையில் ஒருமுறை வசிஷ்ட முனிவரின் பேரனான பராசரர் எனும் ரிஷி யமுனையை கடக்கும் பொருட்டு அவ்விடம் வர நேர்ந்தது. அப்படி பராசரர் வந்த அச்சமயம் சத்யவதியே அவரை மறுகரைக்கு அழைத்து செல்லும் சூழ்நிலையும் உருவானதால் அவளும் இவரை படகில் ஏற்றி அவர் எதிரே அமர்ந்து கொண்டு நீரின் ஓட்டத்திற்கு ஏற்ப துடுப்பையிட்டு ஓடத்தைச் செலுத்தினாள். அப்போது அவளின் பேரழகையும் இனிய புன்னகையையும் துறவிக்கே ஆசை தரும் அவளின் வடிவத்தையும் கண்ட பராசர முனிவர் அவளை அடைய விரும்பினார். ஆகவே அவர் நயமாக அவளிடம், பெண்ணே, உனக்கு மங்களம் உண்டாகட்டும். நான் என் வம்சவிருத்திக்காய் ஒரு மகனை பெற்று எடுக்க விரும்புகிறேன். அதற்கு நீ என்னுடன் சங்கமிப்பாயா? என தன் எண்ணத்தை கூறினார். அதற்கு சத்தியவதியோ, புனித முனியே, நான் என் தந்தையின் கட்டுப்பாட்டில் இருப்பவள் என்பதை உன் மனதில் கொள்வீராக. நதியின் இருபுறமும் மனிதர்களும் முனிவர்களும் இருக்க, நீர் இப்படி என்னிடம் கேட்பது தகாது. அவர்கள் பார்க்க நான் உன் ஆசைக்கு இணங்குவதா? எனக் கூறிச் சற்று விலகி அமர்ந்தாள். அதை கேட்ட பராசரர் தன் தவ வலிமையால் உடனே அங்கே அதுவரை தோன்றாத ஒரு மூடுபனியை உருவாக்கினார். அதனால் அவ்விடமே இருளாய் போனது. எவரும் அவர்களை காணவும் இயலாமல் போனது. அப்படி அவரின் அச்செயலைக் கண்டு பெரிதும் ஆச்சரியம் கொண்ட சத்யவதி அவரிடம், முனிவரே, உம்மை நான் ஏற்றால் என் கற்பிற்கு களங்கம் உண்டாகும். அப்படி களங்கம் கொண்டவளாய் நான் என் இல்லம் திரும்ப முடியாது. அதற்கென நான் உயிரை கூட விட்டு விடுவேன். இதையெல்லாம் நீர் எண்ணிப்பாரும் என்றாள். அதற்கு பராசரர், ஓ பெண்ணே, நீ என் ஆசைக்கு இணங்கினால் கன்னியாகவே இருப்பாய். அச்சம் கொள்ளாதே. எனக்கென ஒரு பிள்ளையைப் பெற்றதும் நீ உன் கன்னி நிலையை மீண்டும் அடைவாய். எனது வார்த்தைகள் பொய்யாவதில்லை. இதைத் தவிர உனக்கு வேறு என்ன வேண்டும் என்றாலும் அதை வேண்டி பெற்றுக்கொள். என் இன விருத்திக்கான ஒரு பிள்ளையை மட்டும் எனக்கு கொடு என்றார். சத்தியவதியும் முனிவரின் அவ்வார்த்தைகளால் நிறைவடைந்து, சரி முனிவரே, உம்மை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதற்கு ஈடாய் என் உடல் வீசும் இந்த மீன் நாற்றம் நீங்கி நான் நறுமணத்தை வீச வேண்டும் என வரம் ஒன்றினையும் கேட்டாள் சத்யவதி. முனிவரும் அவள் இதய விருப்பத்தை நிறைவேற்றுவதாகக் கூறி அப்போதே அவளுடன் இணைந்தார். அதுமுதல் சத்யவதியின் உடலில் நறுமணமானது வீசத் துவங்கியது. ஒரு யோசனை தொலைவிற்கு அப்பால் இருந்த மனிதர்களுக்கும் அவளின் நறுமணத்தை உணர முடிந்தது. அதனால் அன்றிலிருந்து பரிமளகாந்தி எனவும் அவள் அழைக்கப்பட்டாள். அதன் பின் பராசரர் யாமுனை நதியில் குளித்துவிட்டு தன் ஆசிரமம் சென்றார். அவரின் வரத்தால் நறுமணம் பெற்ற சத்தியவதி அப்போதே கருவுற்றாள். கருக்கொண்டு அவள் அன்றே யமுனை தீவில் பராசரரின் மகனை பெற்றெடுத்தாள். பெரும் சக்தி கொண்ட அக்குழந்தை பிறந்ததும் வளர்ந்திருந்தான். கருமை நிறம் கொண்டு சற்று அகோர முகத் தோற்றத்துடன் வளர்ந்த அச்சிறுவனே வியாசர் ஆவார். அப்படி வளர்ந்ததும் அச்சிறுவன் ஆன வியாசர் அப்போதே தன் தாய் சத்தியவதியிடம், தாயே, உன் அனுமதியைப் பெற்று இப்போதிலிருந்தே தவத்திலே என் மனதை நான் செலுத்த விரும்புகிறேன். சமயம் வரும்போது நீ நினைத்ததும் நான் உன் முன் தோன்றுவேன் என்று கூறி விடைபெற்றார் வியாசர்.
அப்படி சிறு வயதிலேயே பிரிந்து சென்ற வியாசர் தவங்கள் பல புரிந்து பெரும் முனிவர் ஆனார். வேதங்களை ரிக், யஜூர், சாம, அதர்வண என நான்காகப் பிரித்து அனைவரும் அதை புரிந்து கொள்ளும் வகையில் ஒழுங்கு செய்தார். பிரம்ம சூத்திரத்தை வடிவமைத்தார். புராணங்களை வகுத்தார். தனக்கென ஒரு ஆசிரமம் உருவாக்கி சீடர்களைக் கொண்டு சரஸ்வதி நதிக்கரையில் வாழ்ந்து வந்தார் வியாசர். இப்படி பராசரர் திருமகனாய் வியாசரை பெற்றெடுத்ததும் மீண்டும் கன்னித்தன்மையை அடைந்த சத்யவதி ஆண்டுகள் சென்றதும் பின்னாளில் பீஷ்மரின் தந்தையும் அஸ்தினாபுரத்தின் பேரரசருமான சாந்தனு மன்னனை காதலித்து திருமணம் புரிந்தாள். அதனால் சத்தியவதிக்கும் சாந்தனு மன்னனுக்கும் சித்ராங்கதன், விசித்திரவீரியன் என இரு மகன்கள் பிறந்தனர். அதில் மூத்தவனான சித்ராங்கதன் இளமையில் மரணிக்க, இரண்டாம் மகனான விசித்திரவீரியனும் அம்பிகை, அம்பாலிகை எனக் காசி நாட்டு இளவரசிகள் இருவரை மணந்த பின் குழந்தைகள் பிறப்பதற்கு முன் அகால மரணம் அடைந்தான். இப்படிச் சாந்தனு மன்னரின் இரு புத்திரர்களும் வாரிசு இன்றி மரணிக்க, அஸ்தினாபுரமானது மன்னர் அற்ற நாடாய் மாறிப்போனது. அப்போதே சத்யவதி பீஷ்மரிடம் கலந்தாலோசித்து, தனக்கு ஏற்கனவே முதல் மகனாய் வியாசர் என்பவர் பிறந்தார் என்றும், அவர் மூலம் நம் குருகுலத்தின் வம்சத்தை தழைக்கச் செய்யலாம் எனவும் முடிவெடுத்தாள். அதன்படி சத்யவதி தன் குலம் தழைக்க வாரிசு இன்றித் தவிக்கும் அஸ்தினாபுர அரியணைக்கும், பிள்ளைகள் இன்றித் தவிக்கும் தன் இரு மருமகள்களுக்கும் தீர்வு தேடி தன் மகனான வியாசரை மனதில் நினைத்தாள். அப்படி வியாசரும் தன் தாயின் அந்த அழைப்பை உணர்ந்ததும், வேதங்களை விவரித்துக் கொண்டிருந்த அவர் அதை அப்படியே விட்டு விட்டு யாரும் அறியா வண்ணம் அஸ்தினாபுரம் வந்தடைந்தார். வியாசரைக் கண்டதும் சத்தியவதி, மகனே என அவரை வாரியணைத்து தன் கண்ணீரால் அவரை குளிப்பாட்டினாள். வியாசரும் அவளிடம் அன்பால் பணிந்து, தாயே, உன் விருப்பத்தை நிறைவேற்றவே உம்மிடம் வந்துள்ளேன். தாமதியாமல் உன் விருப்பத்தை எனக்கு கட்டளையிடு என்றார். அதற்கு சத்தியவதியோ, பிள்ளைகள் பெற்றோரின் ஒரு பொதுவான சொத்தாகும். தந்தைக்கு அவர்கள் மேலிருக்கும் உரிமை தாய்க்கும் உள்ளது என்பதில் சந்தேகமில்லை. அந்த வகையில் பராசரருக்கு பிறந்த நீ என் மூத்த மகனும், சாந்தனு மன்னனுக்குப் பிறந்த விசித்திரவீரியன் என் இளைய மகனும் ஆவான். நீங்கள் இருவரும் முறைப்படி சகோதரர்கள் ஆவீர்கள். ஆகவே மகனே, உன் இளைய சகோதரரின் மனைவியானவள் பிள்ளைகள் இன்றி விதவையாய் உள்ளாள். தர்மத்திற்காகவும் அவர்கள் இப்போது வாரிசை பெற விருப்பம் கொண்டுள்ளனர். ஆகவே அரச குலத்தின் பரம்பரை தொடர்ச்சிக்காகவும், பீஷ்மரின் வேண்டுகோளுக்காகவும், என் கட்டளைக்காகவும், மகனே, நம் குலம் தழைக்க அம்பிகையுடனும் அம்பாலிகையுடனும் இணைந்து நீ பிள்ளைகள் பெறுவாயாக என்றாள். அதற்கு வியாசரோ, தாயே, உன் கட்டளையின் பேரில் தர்மத்தை நோக்கமாய்க் கொண்டு நீ விரும்பியதை நான் செய்வேன். இருந்தும் ஓராண்டு கடும் தவம் செய்து நோன்பு நோற்ற மங்கையே என்னை நெருங்க முடியும் என்றார். அதற்கு சத்தியவதியோ, மகனே, மன்னன் இல்லாத நாடே இந்த அஸ்தினாபுரம் ஆகும். மன்னன் இல்லையெனில் மக்கள் பாதுகாப்பை இழப்பர், வேள்விகள் தடைபடும், மழை பொய்க்கும், தேவர்கள் மறைவார்கள். ஆகவே தயை கூர்ந்து அந்த மங்கைகளை கருவுறச் செய்வாயாக என்றார். உடனே வியாசரும், தாயே, நான் இதற்கு உடன்படுகிறேன். என் இந்த அகோர தோற்றத்தையும் கடும் நாற்றத்தையும் கோர முகத்தையும் அழுக்கு ஆடையையும் இளவரசிகள் பொறுத்து ஏற்றுக்கொள்வதே அவர்கள் நோன்பிற்குச் சமமாகும்.
இதையெல்லாம் தாங்கிக் கொண்டால் நான் அவர்களுக்கு வருணனைப் போன்றும் மித்திரனைப் போன்றும் பிள்ளைகளைக் கொடுப்பேன் என்று கூறிவிட்டு, காசி நாட்டு ராணிகள் சுத்தமான ஆடை ஆபரணங்களுடன் எனக்காய் காத்திருக்கட்டும் என்று கூறி மறைந்தார் வியாசர். அவ்வாறே சத்யவதியும் ஒருநாள் முதலாவதாய் அம்பிகையை தயார்படுத்தி அவளிடம், குலம் தழைக்க இன்றிரவு உன் கணவரின் அண்ணனுக்காய் காத்திரு என்றாள். அவ்வாறே அம்பிகையும் விழி மூடாமல் தூங்காமல் அறையொன்றில் ஒற்றை விளக்கை எரிய விட்டு எதிர்பார்த்து காத்திருந்தாள். அச்சமயம் கரிய நிறமும் சிவந்த ஜடாமுடியும் எரியும் தழல் போன்ற கண்களும் கரடு முரடான தாடியும் கொண்டு வியாசர் அவள் அறைக்குள் உள்நுழைந்தார். அவரின் தோற்றத்தைக் கண்ட அம்பிகையோ அச்சத்தால் கண்களை மூடிக்கொண்டாள். வியாசரும் தன் தாயின் விருப்பம் நிறைவேற அவளுடன் இணைந்தார். ஆனால் இறுதிவரை அம்பிகை கண்களைத் திறந்து ஒரு முறை கூட வியாசரின் முகத்தை பார்க்கவில்லை. பின் வெளியே வந்த வியாசரிடம் சத்யவதி, அம்பிகை பிள்ளையை பெறுவாளா என ஆர்வமாய் கேட்க, அதற்கு வியாசரோ 10,000 யானை பலம் கொண்ட ஒரு மகனை இவள் பெற்றெடுப்பாள். இருந்தும் கண்களை மூடி அம்பிகை செய்த தவத்தால் அவன் குருடனாய் பிறப்பான் என்றார். அப்படியே சில நாட்களில் அம்பிகைக்கு திருதராஷ்டிரன் பிறந்தார். பிறக்கும்போதே அவர் பிறவிக் குருடனாய் இருந்தார். அதைக் கண்ட சத்தியவதி, குருடனாயிருக்கும் இவன் எப்படி நாட்டையும் குலத்தையும் பாதுகாக்க முடியும் என்று எண்ணி, தன் இரண்டாவது மருமகளான அம்பாலிகையை அணுகி அவளிடம் வியாசரை ஏற்றுக்கொள்ளுமாறு உறுதியை பெற்றாள். அவ்வாறே வியாசரும் ஒருநாள் அம்பாலிகையை அணுக, அவளோ வியாசரின் தோற்றத்தைக் கண்டு பதட்டம் கொண்டு பயத்தால் ஒளி இழந்து வெளிறிப்போனாள். அதனால் அவள் வியாசரின் மூலம் பெற்றெடுத்த மகன் ஆனவன் ஒளி இழந்து வெளிறிய நிறம் கொண்டு மங்கிப் போய் பிறந்தான். அவனே பாண்டு ஆவான். இப்படி இரு குழந்தையும் குறைபாட்டுடன் பிறக்க, சத்யவதி மீண்டும் வியாசரிடம் மற்றொரு குழந்தையையும் தருமாறு இரைந்து கேட்டாள். வியாசரும் அதற்கு அப்படியே ஆகட்டும் எனச் சம்மதிக்க, அம்பிகையிடமே மீண்டும் வியாசரை அணுகுமாறு பணித்தாள் சத்தியவதி. ஆனால் அம்பிகையோ மீண்டும் வியாசரிடம் செல்ல அஞ்சி, தேவலோகப் பெண் போலிருந்த தன் பணிப்பெண் ஒருவரை அலங்கரித்து ஆபரணம் பூட்டி வியாசரிடம் அனுப்பினாள். அப்பெண் மற்றவர்களைப் போலல்லாது வியாசரைக் கண்டதும் வணங்கி மரியாதையுடன் அவரை ஏற்க முன்வந்தாள். வியாசரும் அவளால் மன நிறைவு கொண்டு, பெண்ணே, நீ இனி அடிமைப் பெண் அல்ல. உன்னிடம் பிறக்கும் என் குழந்தை அறமும் அறிவும் கொண்டவனாய் ஆகக்கடவான். பூமியின் புத்திசாலிகளில் அவனை முதன்மையானவன் ஆவான் என வரமும் அளித்தார். அவ்வாறே அப்பணிப்பெண் மூலம் வியாசருக்கு பிறந்தவரே விதுரர் ஆவார். இதுவே திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரர் ஆகியோர் மூவரும் பிறந்த பிறப்பின் கதை. இப்படி இவர்கள் மூவரும் குருவம்சத்திற்கு தொடர்பில்லாத வியாசர் மூலம் பிறந்தவர்கள் ஆவர். இந்த வியாச முனியே மகாபாரதத்தை எழுதியவர் ஆவார். இப்படி இலைமறை காயாய் திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரர் ஆகிய மூல கதாபாத்திரங்கள் மூவரும் பிறக்க இவரே காரணமாயிருந்து தன் மகன்களைக் குறித்தும் தன் மகன்களின் வாரிசுகளான கௌரவர்களையும் பாண்டவர்களையும் மையமாகக் கொண்டு மகாபாரதத்தை வடிவமைத்துள்ளார் வியாசர். மொத்தத்தில் தானே கதையின் கதாபாத்திரங்கள் தோன்ற மூல காரணமாகவும் தானே அந்தக் கதையின் ஆசிரியராகவும் மகாபாரத காவியத்தை இயற்றியுள்ளார் வியாசர்.
அதுமட்டுமன்றி காந்தாரிக்கு 100 பிள்ளைகள் பிறப்பார்கள் என வரம் கொடுத்தவரும் இவரே. பின் காந்தாரி பெற்றெடுத்த சதை பிண்டத்தை 100 துண்டுகளாய் வெட்டிப் பானையில் வைத்து 100 கௌரவர்கள் பிறக்கச் செய்தவரும் இவரே. பாண்டுவின் மரணத்திற்குப் பிறகு கானகத்தில் வசித்த பாண்டவர்களுக்கும் குந்திக்கும் ஆறுதல் மொழிகள் கூறியவர் இவரே. பாண்டவர்கள் முன்பு திரௌபதியின் முன் ஜென்ம கதையை குறித்து கூறியவரும் இவரே. ராஜசூய யாகம் செய்த தருமருக்கு அதற்கான பல ஏற்பாடுகளை செய்து அவருக்கு அபிஷேகம் செய்தவரும் இவரே. வனவாசம் சென்ற பாண்டவர்களை அழிக்கக் காட்டிற்கு செல்ல முயன்ற துரியோதனனை தடுத்தவரும் இவரே. பாரத யுத்தத்தில் பார்வையற்ற திருதராஷ்டிரருக்கு போர் நிகழ்ச்சிகளை வர்ணனை செய்யச் சஞ்சயனுக்கு திவ்ய பார்வை கொடுத்தவரும் இவரே. யுத்தத்தில் கடோத்கஜன், அபிமன்யு என வம்சத்தை இழந்து தவித்த தருமருக்கு ஆறுதல் மொழிகள் கூறியவரும் இவரே. இப்படி மகாபாரத நூலின் ஆசிரியராக மட்டுமன்றி தன்னையும் ஒரு கதாபாத்திரமாய், அதுவும் கதையின் திசையையே மாற்றும் மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரமாய் வியாசர் தன்னை உருவாக்கிக் கொண்டார். கடைசியில் கலியுகத் தொடக்கம் முதல் என எல்லா உலகங்களிலும் வாழ்ந்து, தன் வாழ்வின் முடிவில் ஒரு நாள் தன் கடந்த கால நினைவுகளை எல்லாம் அவர் சிந்திக்க, அவை ஒரு கவிதை நடையில் அவர் மனதில் தோன்றியதாம். அப்படி கரை புரண்டு ஓடிய அவரின் வாழ்க்கை நிகழ்வுகளை வசன வடிவில் எழுத ஒரு எழுத்தாளர் தேவைப்பட, பிரம்மாவிடம் வியாசர் அதற்கான உதவியைக் கோர, அதன் மூலம் விநாயகரையே எழுத்தாளராய் பெற்று வியாசர் தன் வாழ்க்கைக் கதையையே மகாபாரதமாய் வடிவமைத்தார். அதனுடன் கீதையையும் இணைத்து, கீதைக்காக மகாபாரதம் இயற்றப்பட்டதா அல்லது மகாபாரதத்திற்காக கீதை இணைக்கப்பட்டதா என நினைக்கும் வண்ணம் இப்பணியை முடிக்க அவருக்கு 2.5 ஆண்டுகள் ஆகியதாம். அதன் பின் வியாசரின் பெரும் சீடர்களான வைசாம்பாயனர், ஜைமினி மற்றும் பலர் மகாபாரதத்தை மனப்பாடமாய் பாடி உலகின் எல்லா மூலைகளிலும் வெளியிட்டனர் என்கிறது மகாபாரதத்தின் வரலாறு.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.